அண்மை செய்தி. திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலத்தில் SSI Shanmugavel படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தற்பொழுது குற்றவாளி என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பூரில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் சண்முகவேல் நேற்று படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி என்கவுண்டர் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முக்கிய குற்றவாளியான மணிகண்டன் தற்பொழுது போலீசார் என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள். அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் அருகே குடும்ப பிரச்சனையை விசாரிக்க சென்ற சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் சண்முகவேல் மணிகண்டன் என்பவரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் 6 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் மணிகண்டன் மற்றும் அவரது தந்தை மூர்த்தி ஆகியோரை போலீசார் கைது செய்திருந்த நிலையில் தற்பொழுது முக்கிய குற்றவாளியான மணிகண்டன் என்பவரை போலீசார் என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சரவணகுமார் என்ற உதவி ஆய்வாளரை வெட்டி விட்டு தப்ப முயன்ற போது இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் அபிஷேக் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சாலமன் அபிஷேக், என்ன நடந்தது, எதற்காக இந்த என்கவுண்டர் சம்பவம், விவரங்கள்?
நிச்சயமாக அருணேஷ், நேற்று உடுமலை அடுத்த குடிமங்கலத்தில் சண்முகவேல் என்ற SSI தந்தை மகன் பிரச்சனை குறித்து விசாரணைக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு நடந்த பிரச்சனை குறித்து விசாரணை மேற்கொண்ட போது அங்கிருந்த நபர் ஒருவர் அவரை படுகொலை செய்துவிட்டார். இந்த நிலையில இது குறித்து குடிமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவத்தில் தொடர்புடைய தந்தை மற்றும் மகனை பிடித்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் முக்கிய குற்றவாளியான மணிகண்டனை தேடி வந்தனர். இதனிடையே மணிகண்டன் தற்பொழுது கைது செய்யப்பட்டு சம்பவ இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு நடந்த சம்பவத்தை பற்றி விசாரிக்க அழைத்து செல்லப்பட்டார். அப்பொழுது மணிகண்டன் அங்கிருந்த காவல் உதவி ஆய்வாளர் சரவணகுமார் என்பவரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றுள்ளார். இதனிடையே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவரை சுட்டு பிடித்தனர். தொடர்ந்து காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் குற்றவாளி மணிகண்டனை போலீசார் உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். இதனிடையே அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் மணிகண்டன் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். மேலும் பலத்த காயமடைந்த காவல் உதவி ஆய்வாளர் சரவணகுமார் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே இந்த சம்பவமானது தற்பொழுது உடுமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சாலமன் அபிஷேக்.